தேவமாதாவின் வணக்க மாதம் மே மூன்று. தேவமாதா பிறந்ததின் பேரில் தேவமாதா பிறந்த நாளில் பரலோகத்தில் சந்தோஷம் உண்டாயிற்று. பரிசுத்த கன்னிமரியாள் குழந்தையாய் பிறந்த நேரத்தில் மற்ற பெண்களை விட அன்னை மேற்பட்டவர்களானதினால் திருத்துவத்தின் மூன்றாட்களாகிய பிதா, சுதன், பரிசுத்த ஆவியானவர் அன்னையை மிகுந்த அன்போடு நேசித்தார்கள். பிதாவாகிய சர்வேசுரன் தமது மிகுதியான அன்புக்குரிய குமாரதியாகவும், சுதனாகிய சர்வேசுரன் தாம் மனித அவதாரம் பண்ணும் தேவதாயாராகவும், பரிசுத்த ஆவியாராகிய சர்வேசுரன் தமது இஷ்ட பிரசாதத்துக்கு பாத்திரமான தேவாலயமாகவும் கிருபை கண் கொண்டு அன்னையை நோக்கினார்கள். சம்மனசுகளோவெனில் பிறந்திருக்கும் பரிசுத்த குழந்தை தங்களுக்கு இராக்கினியாய் இருப்பாள் என்று சந்தோஷப்பட்டு அன்னை பிறந்த நேரத்தில் அன்னைக்கு கீழ்ப்படிதலான மேரையாய் அன்னையை ஸ்துதித்து நமஸ்கரிக்கவும் பாராட்டவும் திரளாய் வந்தார்கள். நாமோவென்றால் சர்வேசுரன் இந்த குழந்தையின் மேல் வைத்த நேசத்தை வணக்கத்தோடு அனுசரித்து பிறந்த வேளையில் அன்னைக்கு கையளிக்கப்பட்ட வரப்பிரசாத மிகுதியைக் கண்டு சம்மனசுகளோடு கூட சந்தோஷித்து இன்று முதல் மரண பரியந்தம் அன்னையின் அடைக்கலத்தில் இருக்க வேண்டுமென மன்றாட கடவோம். ஜெபம். நேசத்துக்குரியவர்களாய் பிறந்த கன்னிமரியாயே வாழ்க. நீதி சூரியனுக்கு முன் உதிக்கின்ற விடியற்காலத்து நட்சத்திரமே வாழ்க. நீர் பிறந்த நேரத்தில் உம்முடைய திருப்பாதத்தை தாழ்பணிந்து வணக்கத்தோடு உம்மை ஸ்துதித்து என்னை முழுவதும் உமக்கு ஒப்பு கொடுக்கின்றேன். எங்களுக்கு பூரண ஞான பாக்கியத்தை கொடுக்க பிறந்தவள் நீரே. துன்பப்படுபவர்களுக்கு தேற்றரவும், பலவீனர்களுக்கு வல்லமையும், பாவிகளுக்கு அடைக்கலமும், சகல நிர்பாகியர்களுக்கு தஞ்சமும் நீரே. சர்வேசுரன் என் பாவங்களின் பாரத்தை போக்கி என் ஆத்துமத்தின் ஞான அந்தகாரத்தை நீக்கி என் துர்க்குணங்களையெல்லாம் சீர்படுத்தி என் சத்துருக்கள் கையில் நின்று என்னை ரட்சிக்கும்படிக்கு நீர் எனக்காக வேண்டிக் கொள்ள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகின்றேன்.
அப்போது உம்முடைய ஆதரவை அடைந்து தேவ வரப்பிரசாதத்தை கொண்டு இந்த உலகில் நல்வழியில் நடந்து மோட்ச ராஜ்யத்தில் சேருவேன் என நம்பிக்கையாயிருக்கின்றேன். இத்தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய சுகீர்த்த ஜபமாவது: பிதாவாகிய சர்வேஸ்வரனுக்கு பிரியமுள்ள குமாரதியே வாழ்க, சுதனாகிய சர்வேஸ்வரனுக்கு தாயாரே வாழ்க, ஸ்பிரித்து சாந்துவாகிய சர்வேஸ்வரனுக்கு மிகவும் பிரியமுள்ள தேவாலயமே வாழ்க. மூன்றாம் நாளில் செய்ய வேண்டிய காரியம்: தேவமாதாவை குறித்து ஓர் பிரியாளனை சந்தித்து ஆறுதல் சொல்கிறது. புதுமை. ஆயிரத்தி எட்நூத்தி முப்பதாம் ஆண்டில் பாரிஸ் நகரத்தில் பக்தியுள்ள கன்னிகை இருந்தாள். அவள் நெடுநாள் சர்வ வல்லபமுள்ள சர்வேஸ்வரனுக்கு ஏற்ற வண்ணம் ஜெபித்து கொண்டிருந்ததுமல்லாமல் பிச்சைக்காரருக்கும் வியாதியஸ்தருக்கும் நிர்பியா நிர்பாகியத்திற்கும் தர்மம் கொடுத்து உதவி செய்து ஆறுதல் சொல்லி வந்தாள். ஒரு நாள் அன்னைக்கு தியானம் செய்யும் வேளையில் ஜென்ம பாவம் இல்லாமல் உற்பவித்த மாதாவின் பிரகாசம் பொருந்திய ஓர் படம் வானத்திலிருந்து தரிசன மேரையாய் காணப்பட்டது. அத்தருணத்தில் பரமநாயகியின் கைகள் நின்று ஜோதி கதிர் வீசவே இந்நேரத்தில் அன்னை தன்னிடம் பேசுவது போல் ஓர் குரல் கேட்டது. இந்த கதிர்கள் தேவமாதா மனிதருக்கு பெறுவிக்கிற ஞான வரங்களுடைய அடையாளம் என ஒலித்தது. அப்பொழுது அந்த படத்தை சுற்றி தங்க எழுத்துக்களால் எழுதியிருந்த வாக்கியமாவது: ஜென்ம பாவமில்லா உற்பவித்த புனித மரியே, உம்முடைய அடைக்கலத்தை அண்டி வருகின்ற எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இதை கன்னிகை வாசித்து முடித்த பின் அந்த படம் திருப்பப்பட்டது. திருப்பின பக்கத்தில் தேவமாதாவின் உன்னத நாமத்துக்கு முதல் எழுத்தென ஓர் அட்சரமும் அதற்கு மேல் ஓர் சிலுவையும் அதன் அடியில் இயேசு கிறிஸ்துநாதருடைய திரு ரத்தமும் தேவமாதாவினுடைய மாசற்ற திரு இருதயமும் பதிந்திருந்தன.
இந்த கன்னிகை இவையெல்லாம் வணக்கத்தோடு உற்று பார்க்கும் பொழுது அன்னைக்கு மறுபடியும் ஓர் குரல் கேட்டது. அதாவது, இப்படத்தின் மாதிரியால் ஒரு படம் செய்ய வேண்டியது யாராகிலும் ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த சுரூபத்தை யாரேனும் தன் பேரில் தரித்து கொண்டு இதில் எழுதியிருக்கிற சிறு ஜெபத்தை ஜெபித்தால் தேவ மாதாவின் விசேஷ உதவியை பெறுவார்கள். இதற்கு பின் அந்த காட்சி மறைந்ததாம். தான் கண்டதையும் கேட்டதையும் இந்த கன்னிகை தன் ஞான தந்தையாகிய குருவானவருக்கு விவரமாய் அறிவித்தாள். ஆனால் அவர் அதில் ஏதாகிலும் வஞ்சகம் இருக்கக்கூடும் என பயந்து ஒன்றும் செய்யாமல் இருக்கும்போது மீண்டும் மீண்டும் முன் சொன்னது போல திருப்படம் அன்னைக்கு காட்சியளித்து கடைசியாக இந்த சுரூபத்தை செய்ய தாமதம் செய்வதே தேவமாதாவுக்கு பொருந்தாத காரியமாய் இருக்கின்றது என்று ஓர் குரலொலி கேட்டது. இந்த கன்னிகை இதை மேற்சொல்லிய குருவானவருக்கு மறுபடியும் அறிவித்த பின் அவர் மேற்றிராணியாரின் உத்தரவு பெற்று இந்த அற்புதமான சுரூபத்தை நேர்த்தியாக செய்வித்தார். சில மாதங்களுக்குள்ளே அச்சி திருச்சிறுபம் அநேக லட்சியமாக செய்யப்பட்டு உலகெங்கும் பரவியது. அதன் மூலமாய் எத்தேசத்திலும் எக்குலத்திலும் எவ்வகையிலும் எண்ணிக்கையில்லாத அற்புதங்கள் நடந்தன. பாவச்சேற்றில் அமிழ்தின் அநேக பாவிகள் தங்கள் மூர்க்கத்தை விடமாட்டாதவர்களாக இருந்தபோதிலும் இந்த சுரூபத்தை வாங்கின உடனே மனந்திரும்பி பாவத்தை விட்டு விலகி நல்லவர்களானார்கள். எவ்வித பரிகாரத்திற்கும் குணமாகாத வியாதிகள் இந்த சுரூபத்தின் வழியாக தீர்ந்தது. போர் சண்டைகளில் நெடுநாள் இருந்த சேவகர் இந்த சுரூபத்தை தாங்கள் பக்தியோடு அணிந்திருந்ததினால் எந்த விதமான மோசமுமின்றி காயமுமின்றி போர்க்களத்தில் நின்று தப்பி பிழைத்தார்கள். அநேகம் புண்ணியாத்மாக்கள் பாவத்துக்கு ஏதுவான சமயங்களில் அகப்பட்டு உலகம், சரீரம், பசாசு ஆகிய இம்மூன்று எதிரிகளால் அதிக வருத்தப்பட்ட போது இந்த திருசுரூபத்தை தாங்கள் பயபக்தியுடன் அணிந்திருந்ததினால் பாவத்தில் விழாமல் இருந்தார்கள்.
நீங்களும் கிறிஸ்தவர்களே, இந்த அற்புதமான சொரூபத்தினால் மற்றவர்களுக்கு வந்த ஞான நன்மைகள் உங்களுக்கும் வரும் வண்ணம் இந்த சுரூபத்தை நீங்கள் அணிய கடவீர்கள். இயேசுவின் இரத்தம் ஜெயம். மரியே வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியான் பெயராலே ஆமேன்.